ரெண்டு பேரும் இல்லையே ரொம்ப தொல்லையே. அட நான் சொல்வது உண்மை.
நான் கட்டி காத்த கோட்டையெல்லாம் சாஞ்சு கிடக்குதே, என்ன செய்வேன்?
நீங்க காத்தா அந்த கோட்டை இருக்குமா?
நான் காத்தனால தான் கொட்டை உரைச்சி கோட்டை ஓரளவு இருக்குது. பரவாயில்ல, முக்கால்வாசி பேர் போயிட்டீங்க, இன்னொரு காவாசி பேர் தான். முக்கால்வாசி பேர் போனாங்களே, அவங்களாம் ஏன் தெரியுமா போனாங்க?
அதே அனுப்பிடுன்னு சொல்றீங்களா?
ஏன்?
நம்ம மேலே நம்பிக்கை உள்ளவங்க, அதனால தான் எந்திரிச்சு போயிட்டாங்க. இவங்கெல்லாம் நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் உட்காந்துருக்காங்க.
எப்படி?
போனவங்க என்ன நம்பிக்கையில் போயிருக்காங்க?
என்ன நம்பிக்கை?
வந்திருக்க கலைஞர்கள் பூரா சிறப்பாக தொழில் பண்ணுவாங்க, நாடகத்தில் நல்லா நடிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம வீட்டில் போய் தூங்குவோம்னு சொல்லி போயிட்டாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிற ஊரா
இவங்கெல்லாம் நம்ம மேலே நம்பாமல் உட்காந்துருக்காங்க.
எப்படி
நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இல்லாமல் உட்காந்துருக்காங்க.
ஏமாத்துவாங்களா?
இவங்களும் எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா நம்ம மேலே நம்பிக்கை உள்ளவங்கன்னு அர்த்தம். மண்டிய மண்டிய ஆற்றிக்க போகலாம்னு போயிடாதீங்கத்தா, நல்லா இருப்பிய. ஒத்த காட்டு குரங்காத்தான் கத்திக்கிட கிடப்போம்.
5 மணி வரைக்கும் இருக்கு. 5 மணிக்கு.
5 மணி வரையும் தான்.
வானத்தை பார்த்தேன், பூமிய பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. வானத்தை பார்த்தேன், பூமிய பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. நான் பிறந்தது அழுதிடத்தானா, ஏ விதியே சதிதானா? உள்ள போன அத்தனை பேரும் குத்தவாளி இல்லைங்க, வெளியில் உள்ள அத்தனை பேரும் புத்தங்காந்தி இல்லைங்க. வானத்தை பார்த்தேன், பூமிய பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. குரங்கிலிருந்து பிறந்தானாம், குரங்கை மனிதன் பெற்றானாம். யாரை கேள்வி கேட்பது யாரும் இல்லையே. கடவுள் மனிதனை படைத்தானாம், மனிதனை கடவுள் படைத்தானாம்.
கடவுளை மனிதன் படைத்தானா?
ரெண்டு பேரும் இல்லையே ரொம்ப தொல்லையே. அட நான் சொல்வது உண்மை, அதை நீ நம்பினால் நன்மை. அட நான் சொல்வது உண்மை, இதை நீ நம்பினால் நன்மை. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
சில நாள் இருந்தேன் கருவறையில், பல நாள் இருந்தேன் சிறையறையில்.
அம்மா என்னை ஈன்றது அம்மாவாசையாம்,
அதனால் பிறந்தது தொல்லையடா,
ஆனால் என் மனம் வெள்ளையடா. பட்ட பாடு யாவுமே பாடம் தானடா. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை. வானத்த பாத்தேன், பூமிய பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. நான் பிறந்தது அழுதிடத்தானா, ஏ விதியே சதிதானா? நான் பிறந்தது அழுதிடத்தானா, ஏ விதியே சதிதானா?